ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இன்று உன் துணையை பற்றி நான் பேச வேண்டும். பிரிந்து எத்தனை காலமானாலும் இன்னும் சேர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத உன் துணையை பற்றி நான் பேச வேண்டும். உண்மை தெரிந்து கொள். நடப்பதை புரிந்து கொண்டால் வெளியில் இருக்கும் யாரும் உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் என்ற காரணத்திற்காக உண்மையை சொல்ல வந்த உன் அம்மாவின் வாழ்க்கை முழுமையாக கேள். உன் துணை இன்னொருவரின் வாழ்க்கைக்கு அவருடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறார். இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுக்கும் உன் துணை இப்பொழுது சென்று கொண்டிருக்கும் பாதை மிகவும் மோசமானதாக இருக்கிறது. அவரது எண்ணம் முழுக்க அந்த குடும்பத்தை தான் குடும்பமாகி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம்தான் பெரிதாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எதனால் வந்தது? உடன் இருக்கும் நபர்கள் சரியில்லாத காரணம்தான். அவர்கள்தான் இந்த அளவிற்கு உன் துணையை மாற்றி வைத்திருக்கிறார்கள். இன்னும் மாற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கிறார்கள். சொந்த புத்தி இல்லாத உன் துணை மற்றவர்கள் பேச்சை கேட்டுதானே தன் வாழ்க்கையும் அழித்து இப்பொழுது அடுத்தவர் குடும்பத்தையும் அழிக்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார் அல்லவா? இப்படி இருக்கும் உன் துணையை உன்னோடு நீ சேர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டால் உன் வராகி அம்மா எப்படி நான் சம்மதிப்பேன்? அதிலும் உன் துணை இப்பொழுது கெடுக்க நினைக்கும் வாழ்க்கை யாருக்கு சொந்தம் என்று தெரிந்தால் வாயடித்து நிற்பாய். யாருக்கும் எந்த துரோகமும் கனவில் கூட நினைக்காத உனக்கு இப்படிப்பட்ட உறவா என்று நினைக்கும் பொழுது வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் உனக்கு எதிராக இருக்கிறார். உன் துணை நினைக்காத கெட்ட பழக்கமும் கையில் இல்லாத அத்தனை வேண்டாத எண்ணங்களும் நிறைந்திருக்கிறது. உன் துணைக்கு இதிலிருந்து உன் துணை மீண்டு வருவது கஷ்டம்தான். ஏனென்றால் அதில் மூழ்கிவிட்டார். அவர் முழுவதுமாக அந்த குடும்பத்தை தன் குடும்பமாக்கி கொள்ள வேண்டும் என்று முழுமையாக எண்ணத்தோடு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதில் இறங்குகிறார். அந்த குடும்பத்தை தன் வசமாக்கிக் கொண்டு அதில் சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நினைக்கும் உன் துணைக்கு ஏமாற்றம்தான் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான பிரச்சனைக்கு ஆளாகப் போகிறார். உன் துணை அதிலிருந்து எந்த தெய்வத்தாலும் மீட்டு எடுக்க முடியாது. அதனால் உன் துணையை நீ விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. உன் வாழ்க்கை வீணாகி விடுமோ என்று நினைக்காதே. கெடுதல்காரர்களை உன் துணையாக வைத்துக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் சீரழிவதை விட உன் வாழ்க்கைக்கு ஏற்ற துணையை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கிக் கொள்வதில் என்ன தவறு? இந்த கெடுதல் எண்ணம் கொண்ட உன் துணையால் வந்தாலும் உனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்க முடியாது அல்லவா? மேலும் உன் நிம்மதியை குலைக்கத்தான் வருவாரே ஒழிய சந்தோஷமான வாழ்க்கையை தர முடியாது. உன் துணையை பற்றி தெரிந்து கொண்டாய் அல்லவா? நல்ல முடிவை எடு. உன் வாழ்க்கை அழகாகுவதும் உன் துணை கையில், நாசமாகுவதும் உன் கையில்தான் இருக்கிறது. நீ எந்த முடிவை எடுத்தாலும் அதை நான் உனக்காக வேலை செய்து நல்லதாக அமைத்து தருவேன்.
நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.